மீண்டும் udhayanithi சொன்ன நீட் ரகசியம், மண்டையை உடைக்கப் போகும் மாணவர்கள், கண்ணீர் அஞ்சலிக்கு தயாராகும் அதிமுக. வணக்கம் நண்பர்களே. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன்பு எப்படியாவது தாங்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்பதற்காக mk.stalin உம் udhayanithi ஸ்டாலினும் போட்டி போட்டு பொய்யான வாக்குறுதிகளை அள்ளிவிட்டார்கள். அதில் ஒன்றுதான், நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்தை நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்று கூறியது. குறிப்பாக இந்தியா முழுக்க நீட் தேர்வு அமலில் இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீட் தேர்விலிருந்து விலக்கு கொண்டு வருவோம் என்று அனைவரது கவனத்தையும் இழுத்தார் mk.stalin. குறிப்பாக உச்சநீதிமன்றமே இதில் தலையிட்டு நீட் தேர்வை கொண்டு வந்திருக்கும் போது இவர்களால் என்ன செய்துவிட முடியும் என்றும் சிலர் கேள்வி எழுப்பினார்கள். என்றாலும் udhayanithi ஸ்டாலினோ அதை தேர்தலுக்கு பிறகு பாருங்கள், நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்று அடித்து சொன்னார். அப்படி சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் 4 ஆண்டுகளாக ரத்து செய்யவில்லை. அதோடு இதே நீட் தேர்வை வைத்து மீண்டும் மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று மறுபடியும் mk.stalin புதிய திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக மத்திய அரசுக்கு எதிராக, ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் mk.stalin NEET தேர்வுக்கு எதிராக வழக்கு கொடுத்தால் உச்சநீதிமன்றம் நம்மை திருப்பி அடித்துவிடும் என்பதனால் தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்று சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பினார்கள். ஆனால் அவரோ நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க வாய்ப்பே கிடையாது என்று உடனடியாக பதில் அனுப்பி mk.stalin-க்கு பலத்த அதிர்ச்சி கொடுத்து விட்டார். இதன் காரணமாக மத்திய அரசு, ஜனாதிபதி, உச்சநீதிமன்றம் எங்கேயும் இந்த விஷயத்தை கொண்டு செல்ல முடியாத சிக்கலில் சிக்கி இருக்கிறார் ஸ்டாலின். அதனால் நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்ய முயற்சி எடுத்துதான் வருகிறோம், அதற்கு மத்திய அரசு தான் அனுமதி கொடுக்க மறுக்கிறது. அதனால் இதனை ரத்து செய்ய ஒரே வழி மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியை கொண்டு வருவதுதான் என்று ஒரு வார்த்தையை விட்டு எக்கச்சக்கமாக மாட்டிக்கொண்டுள்ளார் mk.stalin. காரணம், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது திமுக அதற்கு கூட்டணியில் இருந்தது. அப்போதுதான் நீட் தேர்வையே இவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு வந்தார்கள். இப்படி நீட் தேர்வை கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சியே மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்து விடுவோம் என்று mk.stalin சொல்வது போகாத ஊருக்கு வழி தேடும் முயற்சி என்று அவரை நோக்கி பலரும் கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டு வருகிறார்கள். அதோடு இந்த நீட் தேர்வு ரத்துக்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்ற போது ஒரு துண்டு சீட்டை பார்த்து படித்த udhayanithi ஸ்டாலினோ நீட் தேர்வை ரத்து செய்ய அதை அமலுக்கு கொண்டு வந்த உச்ச நீதிமன்றத்திலேயே தாங்கள் சட்ட போராட்டம் நடத்தப்போவதாக கூறியுள்ளார். அதிலும் இந்த நீட் தேர்வை ரத்து செய்யக்கூடிய இன்னொரு ரகசியமும் எங்களுக்கு தெரியும், அது சட்ட போராட்டம் தான். அதை அவர்கள் ரத்து செய்யும் வரை போராடி கொண்டே இருப்போம் என்று மீண்டும் ஒரு நீட் ரத்து ரகசியத்தை சொல்லி தமிழ்நாட்டு மாணவ மாணவிகள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்திவிட்டுள்ளார் udhayanithi. இப்படி அவர் பேசிய வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலானதை அடுத்து இந்த முறை தேர்தல் பிரச்சாரத்திற்கு வரும்போது நீட் தேர்வு பற்றி வாய் திறந்தால் அடுத்த நொடியே கல்லால் அடித்து துரத்துவோம், அதனால் மீண்டும் மீண்டும் பொய்யான வாக்குறுதி கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்க வேண்டாம் என்று பலரும் உதயநிதியின் இந்த பேச்சுக்கு கடுமையான எதிர்ப்பினை பதிவு செய்து வருகிறார்கள்.
இதற்கு தமிழக பாஜகவினரோ, நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே சொன்னீர்கள். ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இதுவரை உங்களுக்கு உச்சநீதிமன்றம் என்ற ஒன்று இருப்பது தெரியாதா? நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டோம் என்று மத்திய அரசு சொன்னதுமே நீங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்க வேண்டியதுதானே? எதற்காக தேர்தல் நெருங்கும் சமயத்தில் உச்சநீதிமன்றத்திற்கு செல்கிறீர்கள்? மீண்டும் மக்களிடத்தில் உச்சநீதிமன்றத்திற்கு சென்று நீட் தேர்வை ரத்து செய்ய வழக்கு தொடுத்துள்ளோம், நமக்கு தான் தீர்ப்பு சாதகமாக வரப்போகிறது என்று சொல்லி 2026 சட்டமன்ற தேர்தலிலும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றப் போகிறீர்களா என்று திமுகவின் இந்த நீட் தேர்வு அரசியலை பாஜக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறது. 22 நீட் மாணவ மாணவிகள் தற்கொலை, மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி. இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், ஏற்கனவே தமிழக சட்டசபையில் 2 முறை நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பினார்கள். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. தற்போது 3வது முறையாக அனுப்பிய நிலையில் அதையும் ஜனாதிபதி திருப்பி அடித்து விட்டார். என்றாலும் திமுக விடுவதாக இல்லை. இந்த நீட்டை கையில் பிடித்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக ஒரு அரசியல் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கும் எடப்பாடி பழனிசாமி, வருகிற 19ஆம் தேதி மாலை 6 மணிக்கு தமிழகம் முழுக்க உள்ள முக்கிய மாவட்டங்களில் அதிமுக சார்பில் நீட் தேர்வுக்கு பயந்து உயிரை விட்ட 22 மாணவ மாணவிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெறும். இதில் அதிமுகவினர் பெரும் திரளாக கலந்து கொள்வார்கள். அதோடு நீட் தேர்வை கொண்டு வந்த காங்கிரசும் திமுகவும் இப்போது அதற்கு எதிராக அரசியல் செய்து கொண்டிருப்பதை மக்கள் மத்தியில் வெளிச்சம் போடும் வகையிலும் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. அடுத்த செய்தி, பாஜகவிலிருந்து ராஜினாமா செய்கிறாரா annamalai? திடீர் முடிவுக்கு என்ன காரணம்? பரபரப்பை ஏற்படுத்திய செய்தி. தமிழக பாஜக தலைவர் annamalai IPS அதிகாரியாக பணியாற்றிவிட்டு பாஜகவில் இணைந்து குறுகிய காலத்திலேயே மாநில தலைவர் ஆகிவிட்டார். IPS அதிகாரியாக பணியாற்றிய இவரெல்லாம் என்ன அரசியல் தெரிந்துவிடப் போகிறது என்று அனைவரும் நினைத்த நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு அதிரடியான அரசியலை செய்தார் annamalai. கடந்த 3 ஆண்டுகளாக பாஜகவின் தலைவராக இருந்து அதிமுக திமுக என்கிற 2 திராவிட கட்சிகளையுமே ஓடவிட்டார் annamalai. அதோடு தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் இல்லாத பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைப்போம் என்றும் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வந்தார். என்றாலும் annamalai எடுத்து வந்த முயற்சிக்கு எதிராக தற்போது டெல்லி பாஜக இறங்கி இருக்கிறது. குறிப்பாக திமுக கூட்டணியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இதை annamalai விரும்பவில்லை என்றாலும் கட்சி மேலிடத்தின் முடிவுக்கு கட்டுப்பட்டு உள்ளார். அதோடு பாஜக தலைவர் பதவியிலிருந்து தன்னை மாற்றும் கட்சி மேலிடம் எந்த பதவி கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன் என்றும் அவர் கூறி வருகிறார். இந்த நேரத்தில் annamalai பாஜகவிலிருந்தே ராஜினாமா செய்ய போவதாக ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் நேற்று அவர் ஊடகங்களை சந்தித்த போது அவரிடத்தில் அது குறித்து ஒரு கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு annamalai, ராஜினாமா என்கிற பேச்சுக்கே இடமில்லை. நான் பாஜகவில் முழு மனதோடு இணைந்தேன், முழு மனதோடு பணியாற்றி வருகிறேன். என்னை பொறுத்தவரை திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும். இதை முன்வைத்துதான் எனது அரசியல் பயணம் போய்க் கொண்டிருக்கிறது. அதோடு பாஜக ஒரு தேசிய கட்சி. இதில் ஒரே நபர் நிரந்தரமாக மாநில தலைவராக இருக்க முடியாது என்பது எனக்கு தெரியும். அதனால் புதிய நபர் யார் தலைவராக நியமிக்கப்பட்டாலும் அதை நான் முழு மனதோடு ஏற்றுக்கொள்வேன். டெல்லி மேலிடம் எனக்கு கொடுக்கும் புதிய பொறுப்பை ஏற்று எப்போதும் போல அரசியல் செய்து கொண்டிருப்பேன். என்னை பொறுத்தவரை தலைவர் பதவி போய்விட்டதே என்பதற்காக சோர்ந்து போக மாட்டேன். ஒரு சாதாரண தொண்டனாக இருந்து கூட பாஜகவுக்காக உழைத்துக் கொண்டே இருப்பேன் என்று கூறியுள்ள annamalai, எத்தனை முறை தோல்வியை சந்தித்தாலும் அதை கண்டு நான் பின்வாங்க மாட்டேன். கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெறுவோம் என்கிற தன்னம்பிக்கையுடன் எதிர்நீச்சல் போடக்கூடியவன். அதனால் தலைவர் பதவி போய்விட்டதே என்பதற்காக நான் வருத்தப்பட மாட்டேன். கட்சி மேலிடம் கொடுக்கும் அடுத்த பதவியை வகித்து அடுத்த கட்டத்தை நோக்கி தமிழக பாஜகவை எடுத்துச் செல்வேன். அப்படிப்பட்ட ஒரு மன உறுதி எனக்கு உள்ளது. அதனால் நான் ராஜினாமா செய்ய போவதாக வெளியாகியுள்ள இந்த வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம் என்று தெரிவித்திருக்கிறார் annamalai.
நண்பர்களே, மீண்டும் udhayanithi சொன்ன நீட் ரகசியத்தை கேட்டு மண்டையை உடைக்க தயாராகும் மாணவர்கள். தற்கொலை செய்து கொண்ட 22 நீட் மாணவ மாணவிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி செலுத்த தயாராகும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜகவிலிருந்து annamalai ராஜினாமா செய்ய போவதாக வெளியாகியிருக்கும் பரபரப்பு செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.